Okay, ready? 3, 2, let's go.
வெறித்தனமான விளையாட்டா இருக்கு. Very good. Bravo. வெறியன், விளையாட்டு வெறியன் நீங்க. என்ன நான் வர்றேன் தள்ளிட்டு போறீங்க. Very good. எப்படி இருக்கு?
Okay, இன்னும் 4 பேர், ரெண்டு ரெண்டு பேர் ட்ரை பண்ண போறீங்களா?
வாழ்த்துக்கள்.
இப்ப வரலாம். யாராவது ட்ரை பண்ணி பார்க்க போறீங்களா? ஓகே, பெண்ணிலுங்க பெண்ணிலுங்க.
வாங்க.
Dankeschön. Okay.
DJ Teshan.
என்ன போத்தல் மாத்தினேன்?
நானாய் நானாய். ஓகேவா? ரெண்டு பேரும் போட்டீங்களா?
Come on, come on.
Very good.
Okay, திருப்பி ட்ரை பண்ணலாம். போத்துல இருக்கா மாத்துங்க. ஓகேயா? Wait, wait, wait.
ஜெயதுமா தள்ளி நில்லுங்க. தள்ளி நில்லுங்க.
Okay Jaidu, 1 2 3 என்று சொல்லுங்க.
1, 2, 3.
So இன்னும் ட்ரை பண்றதுக்கு ஆட்கள் நிக்கினம் போல. ரெண்டு ரெண்டு பேர் திருப்பி போகலாம்.
Eins, zwei.
எங்க ஸ்டார்டே சொல்லலே? ஜெய்து சொல்லிட்டாரு.
ஓ.
ஒயிட் லகான் கோழி ஒண்ணு கூவுது, அது ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைய பார்த்து ஏங்குது. ஒயிட் லகான் கோழி ஒண்ணு கூவுது, அது ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைய பார்த்து ஏங்குது. சத்ரா கேப்பு மசால் தோசை கேக்குது, அதுக்கு ரொம்ப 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 பிடிக்குது. மஜ்னு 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 இவ ஓட்ட மஜ்னுடா, இவ காதல் போரி கஜினிடா, இவ பார்த்தா சின்ன ரஜினிடா. ஒயிட் லகான் கோழி ஒண்ணு கூவுது.
இது வந்து கண்ணில் அடிக்கும், மூக்கில் அடிக்கும், கண்ட கண்ட இடங்கள்ல அடிக்கும். பார்த்து விளையாடுங்க.
ஓகே, இங்க மூன்று தரம் விழுத்தோணும். ஓகே, த்ரீ ஸ்கொயர். ஏன்டா உங்களை பார்க்க நீங்க டக்குன்னு முடிச்சிருவீங்க மாதிரி தெரியுது. ஸோ மூன்று தரம் விழுத்தோணுமே. ஓகே, நீங்க எல்லாரும் சரியா பாருங்க, யார் மூன்று தரம் அந்த போலை விழுத்துறதுண்டு. ஸோ 3 2 1.
ரெடி. Wow.
Oh yeah, shake body. Oh yeah, move body. Make you ring the alarm. Oh yeah, shake body.
கையால ஒண்ணும் செய்யக்கூடாது. சிவா.
They want to get down. They want to move around. They want to know where I come from. They want to from Lagos to London.
Siva ரெண்டு தரம். ரெண்டு தரம்.
Young and I'm rich and I'm handsome. They want hold me for ransom. Young and I'm rich and I'm handsome. Oh yeah, shake body.
Oh! Siva first. எப்படி இருந்துச்சு விளையாட்டு?
நல்லா.
சூப்பர். விளையாட்டு ஓகேயா இருந்தது. தெரிஞ்ச விளையாட்டு தான்.
ஓகே, இப்ப பார்த்திருப்பீங்க எதுக்கு நாங்கள் இடுப்பு முக்கியம்னு சொன்னாங்க.
ஒரு கேம் தர்ஷிட்ட ஒரு பேப்பர் இருக்கு. அந்த பேப்பருக்குள்ள 9 9 12 சதுரமே, எத்தனை? 3 12 போல. ஓகே, 12 சதுரத்துக்குள்ள ஹார்ட் வட்டம் அப்படின்னு இருக்கு. இவே இங்கிருந்து தர்ஷிட்ட ஓடி போய் அந்த படத்தை பார்த்துட்டு அதே மாதிரி இஞ்சாலையும் 12 சதுரம் இருக்கு, வந்து கீறணும். ஹார்ட்ண்டா சரியான இடத்துல ஹார்ட் கீறணும், ஸ்டார்ண்டா ஸ்டார் கீறணும், கேள்விக்குறி. ஓகே, ஒரு 3 நிமிஷம் டைம். அந்த 3 நிமிஷத்துக்குள்ள நீங்க எவ்வளவு கீற முடியுமோ, எவ்வளவு ஞாபகப்படுத்தி எழுத முடியுமோ இதுல செய்யலாம். ஓகே, அந்த verstanden. Okay, கொஞ்சம் இந்த இடத்தை விடுங்க, கொஞ்சம் இந்த இடத்தை விடுங்க. Okay, ready? So 2 1 start.
Lui, il fait du mal, s'il te plaît, ne pense plus. Il a souillé ton âme, toi tu t'es battu. Ton cœur est plus précieux que de l'or. Ne pense plus à lui. Pour un homme, tu veux pouvoir de lui. Des milliers d'entre eux rêvent de te faire l'amour. Ton cœur est aussi fort que l'argent. Tu l'as. Encore du malheur pour lui.
கொண்டு கேளுங்க.
Ton âme, toi tu t'es battu. Ton cœur est plus précieux que de l'or. Ne pense plus à lui. Pour un homme, tu Des milliers d'entre eux rêvent de te
ஏய், அந்த பக்கம் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுங்க.
Si beau que la.
4 3 2 finish. So பாப்போமே எத்தனை சரி என்று பாப்போம். ஓகே, வெயிட், இது என்ன இது? Okay okay okay. So 1 2 3 4 5 6. Das stimmt, oder ist jetzt wechseln?
Ich habe wechseln, aber ist okay.
அது எப்ப புள்ளாரு? ஓகே, ஸோ 1 2 3 4 5 6 7 8. என்ன சரிதான், நீர் மாத்தணும் சரியோ? ஓகே, அப்ப தெரியும் தூரஸ்ரீ. ஓகே, 8 oder? 8. So இஞ்சால 1, இது பிள்ளை 2 3 4 5 6 7 8 9 10. உங்கள் கரகோஷம். ஸோ திருப்பி ஒருக்க ட்ரை பண்ணுவோமே.
டிஸ்டர்ப் பண்ண சொல்லி இங்க இருந்தவர் என்ன பண்ணது, கேண்டி எடுத்து போட்டோ எடுத்துட்டு அனுப்பி விடுறார். தர்ஷினிக்கு ரஞ்சினிக்கும் சம்பந்தம் இல்லை.
ஓகேயா, ரெண்டு பேரும்
மது திருக்குமாரன்னா போட்டோ எடுத்து மனப்பாடம் பண்ணி கொண்டிருக்கிறார். தான் வந்து கீற போறாரா, ஏன் மாத்தினீங்கள்?
நாங்க திருப்பி மாத்துவோம் நீங்க வந்தா. Okay, ready, 3 2 1 start.
பழைய பள்ளிக்கூடத்து ஃப்ரெண்ட்ஸ் மேன் ரெண்டு பேரும்.
Okay, இந்த முறை டைம் ஸ்டாப் பண்ணல. யார் முதல் 12 முடிக்கணுமோ அதுல இருந்து ஸ்டாப்.
செய்து கொஞ்சம் தள்ளி. ரஞ்சித் இந்த மேலறிக்கிறது. Finish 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 finish. அவ முடிச்சிட்டா.
Wow!
அவ மூன்று மூண்டா கீறினவா பாப்போம். மூன்றும் சரியா இருக்கும்.
இதுல இருந்து தெரிகிறதா நாங்க ரஞ்சினிக்கு ஹெல்ப் பண்ணலண்டு?
நில்லுமோ உங்களோட இடத்துல பாப்போம். சோ இங்கால தொடங்குவோமே.
சரியா முடிஞ்சிடும் நினைக்கிறேன்.
1 2 3 4 5 6 7 7. இஞ்சால 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 எல்லாம் சரியாக இருக்கிறார்.
Okay, wow Asha, well done, well done.
Super. Ranji அவ மூன்று மூண்டா கீறினவா.
இட்லி சாப்பிடுறீங்களோ? இல்லையா?
எப்படி இருந்தது இன்னைக்கு?
நல்லா இருந்தது.
ப்ரோக்ராம் ஓகேவா? ப்ரோக்ராம் ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? உங்களுக்கு எப்படி இருந்தது?
சூப்பர்.
பிடிச்சிருந்ததா? குவைத்தா ப்ரோக்ராம் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது, வடிவா இருந்தது.
நன்றி குவைத்தா. ஓ, வின்னர் வின்னர் ப்ரோக்ராம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தா? பிடிச்சிருந்ததா? குவைத்தா உங்களுக்கு எப்படி இருந்தது? என்டர்டைன்மெண்டா இருந்துச்சா? குவைத்தா நீங்க சாப்பிட்டீங்க?
ஓமம் சாப்பிட்டேன்.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததா ப்ரோக்ராம்?
நல்லா இருந்தது.
சூப்பர். ப்ரோக்ராம் எப்படி இருந்தது? டிஜே எப்படி? ப்ரோக்ராம் எப்படி இருந்தது?
இப்பதான் சொல்லி சமைச்சேன்.
என்டர்டைன்மெண்டா இருந்துச்சா?
சரி, என்னன்னு கொண்டாட்டம்.
நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா ப்ரோக்ராம்? Thank you. Program எப்படி இருந்துச்சு? சூப்பர். இங்க இட்டலி ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு?
சூப்பர், நல்லா இருந்தது. இந்த 2026 ஸ்பெஷலா இருந்தது. இதே போல அடுத்த வருஷம் நடக்கணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். இந்த வருஷம் சூப்பர்.
சூப்பர், நன்றி.
உங்களை எல்லாம் நல்ல நல்ல ப்ரோக்ராம் வடிவா செய்தீங்க. மதுவின் மியூசிக் நல்ல டான்ஸ் இந்த எல்லாரும்
சூப்பர் சூப்பர், நன்றி. போனது கொத்துரொட்டி யார் போட்டது? யாரோட கொத்துரொட்டி?
அது மீன் குழம்பு கொத்துரொட்டி. இப்பதான் கொத்தினாங்க.
கொத்துரொட்டி வந்து தயாளனும் நானும் ஸ்பெஷலாக போடப்பட்டது அண்டு போய் சொல்றோம். ஆனால் உண்மையில் நாங்கள் போட இல்லை, வேறு ஆட்கள் நான் போட்டது. நாங்கள் சர்வ் பண்ற மட்டும்தான் எங்களோட வேலை. மற்றது தரிசினின்ற நிகழ்ச்சி இன்றைக்கு நல்ல வடிவாக இருந்தது. சிறப்பாக செய்தால் அவருக்கு எனது இதயபூர்வமான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். புத்தாண்டு அவருக்கு நல்லபடியாக அமைய இறைவனை வேண்டுகிறேன்.
நன்றி நன்றி. நீங்க இத்தாலியில இருந்து
நாங்கள் இத்தாலியில வந்து ஒராத்தா மீன் என தெரியாது உங்களோட நாட்டில் எப்படி பாசிண்டு. ஒராத்தா மீன் நாங்கள் தலை தொடக்கம் எல்லாமே செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அங்க இருக்கு.
சாப்பிடுறோம்.
யா வாங்கோ சாப்பிடுவோம்.
ஓ, உங்களோட டான்ஸ் சூப்பரா இருந்துச்சு.
நன்றி நன்றி.
எப்படி இருந்துச்சு ப்ரோக்ராம்?
உண்மையாவே சந்தோஷமா இருந்தது. எல்லாரும் இப்படியே நின்று எல்லாரும் என்ன சொல்றோம், ஒன்று கூடி எல்லாரும் சந்தோஷமா இருந்ததுல அந்த ஒரு நாள் போனதே தெரியல என்ன மாதிரி. ஓகே, எல்லாருக்கும் ஹாப்பி newyear.
ஹாப்பியா
Thank எல்லாருக்கும் thank you. எல்லாட்ட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்.
என்டர்டைன்மெண்டா இருந்துச்சா இன்னைக்கு?
என்ஜாய் பண்ணுங்க. உண்மையாவே என்ஜாய் பண்ணினேன் நல்லா. நன்றி.
நன்றி நன்றி. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பர். ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு? ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு?
உங்களோட ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது, நல்லா வடிவா.
ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
ப்ரோக்ராம் எப்படி இருந்தது?
ஓ, நல்லா இருந்தது. நல்ல ப்ரோக்ராம் எல்லாம் நீங்கள் வந்து.
நீங்க நல்ல வடிவா டான்ஸ் ஆடினீங்க.
ஓ, நன்றி. ஓகே, உங்களோட இதுவும் நல்லா இருந்தது. எல்லாம் அறிமுகப்படுத்துகிற எல்லாம் நல்லா இருந்தது. மிக்க நன்றி.
Happy New Year.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
Thank you. Happy new year.
நல்லா இருந்தா இந்த காரு வெடிச்சு போயிட்டுது.
Car படிச்சுட்டா சவுண்டு.
யா.
சத்தத்தில்.
நன்றி நன்றி. ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு?
ப்ரோக்ராம் நல்லா இருந்தது.
நன்றி. ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது.
என்ஜாய் பண்ணீங்களா? நீங்க கடைசியா வந்து டான்ஸ் பண்ணீங்க, நல்லா இருந்துச்சு. ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு.
செமையா இருந்துச்சா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
என்ஜாய் பண்ணீங்க? நன்றி. சூப்பர். உங்களோட ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? என்ஜாய் பண்ண
வடிவா ப்ரோக்ராம் செய்து இருக்கிறீங்க நீங்க.
நன்றி. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? என்ஜாய் பண்ண.
நீங்காத எண்ணமாக
ப்ரோக்ராம் எப்படி இருந்து? நல்லா இருந்தா ஓ போடுங்க.
யாவும் நெஞ்சிலே நீங்காத நினைவுகளாக இங்கே நெஞ்சிலே மூலருந்த பட்டம் போல உன்னை சுற்றி நானும் மாற கைகள் நீட்டி நீயும் பிடிக்க நான் துடிக்கிறேன்.
ப்ரோக்ராம் நல்லா இருந்தா ஓ போடுங்க. எல்லாரும் வாய்க்குள்ள சாப்பாடு.
இதற்கெல்லாம் அர்த்தங்கள் என்ன கேட்க வேண்டும் உன்னை. காலம் கை கூடினால் கதை போமா, கதை போமா.
Hi
Hi, how are you guys?
hi hi.
I am Sharu from TikTok. என்னைய ஃபாலோ பண்ணுங்க. நீங்க பாக்குற வீடியோல என் ஃபாலோ பண்ணிட்டு என்னைய ஃபாலோ பண்ணுங்க. Okay, thank you.
என்ன மண்டு இருக்கு? Very good.
ஒரு பெரிய கை தட்டல். நல்ல சம்பளம் விளையாடினவர். Thank you bro. உங்களோட டெலிஃபோன் வந்து எடுங்க.
ஒரு வடை ஒன்று கொடுக்கலாமா? என்ன
ஆ.
இதோட இந்த Pannagam Onrukoodal நிறைவுக்கு வருது. எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க தெரிஞ்சவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.